யாராக இருந்தாலும் மேய்ப்பன் இருந்தாலும் சரி, இந்த பிரமாணத்துக்குள்ள இருந்தால் அவன் மேய்ப்பன், இல்லைன்னா அவன் வேஸ்ட்டு. அதை தெரிஞ்சும் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்களாக்கா அப்புறம் நம்ம என்ன சொல்ல, நம்ம வீணாக போகுது, நம்ம வாழ்க்கை நேரம் வீணாக போட்டுரும். We are wasting our time with that man. That man may be raised by God, but he has lost his focus and calling in Christ Jesus. So he failed to involve the way what the Bible demands him to involve. வேதம் எதிர்பார்க்கிறது, நிர்பந்திக்கிறது, கட்டளையிடுகிறது. அந்த மனுஷன் கீழ்ப்படிய மாட்டான். அதுக்கு காணாம போனதை தேடணும், விசாரிக்கணும், பின்தொடரணும், நசல் கொண்டதுக்கு திடப்படுத்தணும். நான் பிஸியாக இருக்கிறேன்னா, பசியாக இருந்தப்போ வந்தல்ல, இப்போ மந்தை பெருகிட்டப்போ, அன்றைக்கு கந்தை இருந்த பொழுது வந்த, இப்போ மந்தை பெருகின பொழுது, இதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கும். அன்றைக்கு இருந்த நிலைமைக்கு ஹவுஸ் விசிட்டிங்கும் ஒரு வேளை போஜனம் முடிஞ்ச மாதிரியும் இருக்கும் சில பேருக்கு. அப்புறம் வளர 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 கந்தை போச்சு, மந்தை பெருகிச்சு, அதுக்கப்புறம் சிந்தையெல்லாம் வேற மாதிரி போயிடுச்சு.